Dr. Aruna ma'am, and we know her like since 2021. It's a great ma'am, because இப்போ நாங்களாம் ஒரு சைக்காலஜி படித்தாலும் அதிலலாம் நாங்கள் இல்லை, ப்ராக்டிஸ் கூட பண்ணுறது கிடையாது. And I'm into the diabetes specialist, so அதில் ஃபுல்லாக போயிட்டோம். And here Einstein World Records Dubai, மேம்க்கு எப்படி ஒரு பேஷன் இருக்கோ அதே மாதிரி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது தான். அப்படி நாங்கள் ரீசெண்டாக, and our founder Mr. Karthik is here. முதல் முதல்ல அதை ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அவார்ட் செரமனி நடத்தும்போது we have searched for something like ஒரு ஹெல்த் ப்ரெனராக ஒரு பெஸ்ட்டாக ஒருத்தவங்க இருக்கணும், அவங்க சொசைட்டிக்கு சம்திங் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும் அப்படின்னு தேடும்போது we chosen her. Doctor Aruna's doing a great job, because எந்த அளவுக்கு வந்துட்டு ஃபிசிக்கல் ஹெல்த் முக்கியமோ அந்த அளவுக்கு மென்டல் ஹெல்த்தும் முக்கியம். இங்கே இருக்கிறவங்க எத்தனை பேர் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் போகிறீங்கன்னு தெரியல. அதை விட முக்கியமான விஷயம் மென்டல் ஹெல்த் செக்கப் பண்ணுறது. So please do it. And I really happy to share the stage with all the dignitaries present here. And ma'am, ரொம்ப அழகாக சொன்னீங்க தட் இப்போ வந்துட்டு விமனோட எம்பவர்மெண்ட் பற்றிலாம் ரொம்ப நல்லா பேசுனீங்க. And Joseph sir, we admired by your speech and we follow you. Keep inspiring us, Amalorpavarani ma'am. And sir, I have heard your words, it's very nice. So keep rocking ma'am, keep inspiring us. So நிறைய பேருக்கு உங்களோட அந்த கைடன்ஸ் தேவைப்படுது, still you do, and extremely happy to honor you. Thank you so much for this moment. Thank you. Thank you all.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைன்ற வேர்டை கேட்டிருப்பீங்க. அது பூமிக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு குறளை பெண்களுக்கும் ஒப்பிட்டு நினச்சி பார்க்குறோம். நாங்கள் பெண்கள் பார்த்திங்கன்னா ஏற்கனவே பேசின மாதிரி சமுதாயத்தில், குடும்பத்தில், இன்னும் பல இடங்களில் பலவிதமான உரிமைகள் பெற்றிருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் போராட்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அன்றாட நம்ம பத்திரிகையில் பார்க்குறோம். சரி, சமுதாயம் தான் அப்படி பண்ணுது அப்படின்னு பார்த்தா குடும்பத்தில் கிடைக்க வேண்டிய உரிமைக்கு கூட போராடுற நிலைமை தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. சமீபத்தில் வந்த ஒரு வழக்கு, குடும்பத்தில் மூத்த அண்ணன் தன்னுடைய தாத்தாவுடைய சொத்து அப்பா படுக்கையில் இருக்கும் பொழுது மூத்த மகன்கிட்ட ஒப்படைக்கிறார். அவர் என்ன சொல்வார், மூத்த மகன் எல்லாத்தையும் பார்த்துக்குவார், ரெண்டு பையன் பொண்ணு ரெண்டு பையன், அம்மாவை விட்டுட்டு போகிறாரு அந்த வயசானவர். அப்போ அந்த மூத்த மகன் அதை எழுதி வாங்குறார். வாங்கின உயிலை பிரச்சனைகள் வரும்பொழுது படித்து பார்க்கும்போது தான் தெரியுது அந்த மகன் எப்படி பண்ணியிருக்காரு. கணவன் இறந்தோடனே அந்த சொத்துல மனைவிக்கு பங்கு இருக்கு இல்லைங்களா, அதாவது அவருடைய தாய். ஒரு ஆண் மகன் தன் தாய்க்கு தன் சகோதரிக்கு அதை செய்கிற விஷயத்தை ஒழுங்காக செஞ்சாவே சமுதாயத்துக்கு செஞ்ச மாதிரி தான். ஆனால் அந்த பையன் என்ன பண்ணியிருக்காரு, விட்டுட்டு போன வீட்டை 4 பாகமாக பிரிச்சிருக்காரு. ஏ அவருக்கு, பி அவருடைய மனைவிக்கு, சி அவருடைய தம்பிக்கு, டி 2 அக்கா தங்கச்சிக்குமே அந்த ஒரு ரூம் தான். ஸோ இந்த பிரிவு படுத்திருக்காருங்களே, அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மனப்பான்மை. முதல் ஏ யாராக இருக்கணும்? அவருடைய அம்மாவாக தான் இருக்கணும். ஸோ அம்மாவையே மறந்துட்டார், போட்டுக்கிட்டார் தன்னை. பி யாருக்கு இருக்கணும்? தன்னுடைய சகோதரனாக இருக்கணும். அவருடைய மனைவியை கொண்டு வந்துட்டார். ஸோ உலகத்தில் ஆண்களாக இருக்கிறவங்க தன்னுடைய மனைவி தன்னுடைய குழந்தைகள் மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினச்சா, கூட பிறந்த சகோதரிகள், பெத்த தாய், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களாம் என்ன உரிமைக்காக போராடிட்டு தானே இருக்காங்க. ஸோ உரிமைகள் பெற்றுத் தருவதற்காக போராட்டத்தில் இருக்கிற பெண்கள் எப்போ வேணாலும் ஜீவரக்ஷை மகள் மூலியமாக எங்களை அணுகலாம். அதை பெற்றுக் கொடுக்கறதுக்கு இன்றைக்கும் போராடுறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மகளை பற்றி ஒரு சில வார்த்தைகள். ஜீவரக்ஷை அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. குடிச்சிட்டு ஒரு பக்கம் ரோட்டில் நடந்து வந்தாவே அடுத்த ரோட்டில் தாண்டி போகிற மாதிரியான பெண்கள் தான் வளர்ந்துருக்குறோம். ஆனால் இன்றைக்கி தன்னம்பிக்கையோட தைரியத்தையோட மகள் அருணா வந்து இத்தனை பேரை சீர்திருத்தி அந்த குடும்பங்கள் நல்லா வாழ்கிறதுக்கான ஒரு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. அவங்கள எங்களுடைய உளமாற பாராட்டுறோம். அவங்களுக்காக அவங்களுடைய பெற்றோர்களை பாராட்டுறோம். மகளை அந்த விதத்தில் தைரியத்தோடு வளர்த்துருக்காங்க. அவங்க உடனிருப்புகளை, ஸ்டாஃபை எல்லாரையுமே நாங்கள் வாழ்த்துறோம்.
அருணாவை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு விதமாக ஒரு பிறந்த குழந்தையிலேருந்து பார்த்துருக்கேன். ஸோ 5வது வருஷம் வந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிற வருஷம் இல்லையா? ஸோ அதனால் என்னோட வாழ்த்துக்கள். இதுக்கு மேலே தான் நீங்கள் வந்து உண்மையான லைஃப் பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் இருக்குது இல்லை, சின்ன பிள்ளை அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு வந்தாச்சு. ஸோ இன்னும் கூட பொறுப்பாக நடக்கணும். மேலும் மேலும் நீங்கள் +2 பண்ணி பிஏ, பிஎஸ்சியோ இல்லை கிராஜுவேட், போஸ்ட், நீங்கள் ஆல்ரெடி போஸ்ட் கிராஜுவேட் இது பிஹெச்டி பண்ணிட்டீங்கல்ல, எம்ஃபில் பண்ணியிருக்கீங்க, பிஹெச்டி பண்ண போகிறீங்க இல்லையா? ஸோ இந்த சர்வீஸ் செக்டர்லேயும் நீங்கள் பிஹெச்டி பண்ணணும் அப்படின்னு என்னோட வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் அந்தளவுக்கு பண்ணால் அது ப்ராக்டிக்கலாக அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போக முடியும். அது நம்ம இங்கே மேடையிலும் பார்க்குறோம், அவங்க எவ்வளோ இன்க்ளூசிவாக எல்லாரையும் இது பண்ணியிருக்காங்க. ஸோ நான் அவங்கள ஒரு ஒரு படியிலும் பார்த்துருக்கேன்.
உடலை இயக்க உள்ள பராமரிப்பு, உணர்வுகளின் பின்னல்கள், உள்ளங்களில் காயங்கள், ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல விதவிதமான சிக்கல்கள், நுட்பமான ஆய்தல்கள், தீர்க்கமான தீர்வுகள். உள நல ஆரோக்கியத்தை முதன்மையாக்கி, சமூக சேவையை சிறந்த சேவையாக்கி, பெண்மையை போற்றி பெண்கள் நல சேவையில் சாதனை படைத்து பல விருதுகளை சிரத்தில் சுமந்து எளிமையுடன் வலிமையாய் இதோ நம் முன் டாக்டர் அருணா.
ஆளுநராய், தலைவியாய், ஸ்தூபியாய் பெண்மைக்கு பெருமை சேர்த்து, சேவைக்கு பெருமதி சேர்த்து, மானுடத்திற்கு வாழ்க்கையை அர்ப்பணித்து, கம்பீரமாய் நிமிர்ந்த நெஞ்சத்துடன் பாங்காய் பண்புடன் உன்னதமான சேவை புரிந்து உள நல ஆரோக்கிய பயணத்தில் ஒருமித்த கரகோஷத்துடன் வாழ்த்துக்கள். மேன்மேலும் வளர உயர சேவைகள் தொடர. Thank you ma'am. உலக மகளிர் தினத்திற்காக ஒரு சின்ன அரை நிமிடம் எடுத்துக்கொள்கின்றேன். பெண்மை மனதின் இதமான அரவணைப்பு, நேர்மறை ஆற்றலின் ஊடுருவல், சக்தியின் இருப்பிடம், வெற்றியின் சிகரம், நிர்வாக ஆளுமை, நேர்த்தியில் வல்லமை, சாதிக்க துடிக்கும் வலிமை, சமுதாயத்தின் சிற்பி. அப்பப்பா, இவள் செதுக்கும் அன்றாட வாழ்வியல் சிற்பங்கள் காவியங்கள். சிரம் சாய்க்கின்றோம் உன் புன்னகைக்கு, உன் வலிமைக்கு, உன் எளிமைக்கு, உன் தியாகங்களுக்கு. உன் ஒவ்வொரு அசைவும் ஒரு இதிகாசம் படைக்கும். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.